Welcome to Oppilal School of Music and Fine Arts. Oppilal இசைப்பள்ளி உங்கள் அனைவரையும் வரவேற்கிறது. இன்று நாம் தேவாரத்தில் கற்றுக்கொள்ள இருக்கும் திருப்பதிகம் திருநள்ளாறு திருப்பதிகம். ஏடுமலி கொன்றையர என்று தொடங்கும் முதல் பாடலில் சிவபெருமான் கொன்றை, பாம்பு, பிறைச்சந்திரன், வன்னி இவற்றையெல்லாம் தரித்து அழகனாகிய அவன் வீற்றிருக்கக்கூடிய இடம் என்பது கோங்கு, குரவம், புன்னை மலர்களின் வாசனை பெருகி விளங்கும் திருநள்ளாறு ஆகும் என்கிறார். ஆடலரவார் சடையன் என்று தொடங்கும் தனது திருக்கடைக்காப்பில் விடங்கப் பெருமானாக உன்மத்த நடனம் ஆடக்கூடிய பெருமான் உமையவளை ஒரு பாகமாக கொண்ட ஈசன் எல்லா செல்வங்களையும் எய்துமாறு வீற்றிருக்கும் திருநள்ளாற்றினை திருஞான சம்பந்த பெருமான் பாடிய இந்த திருப்பதிகத்தால் பாடி போற்றுபவர்கள் பிறவி நோயின்றி நல்ல வாழ்வு வாழ்வார்கள் என்கிறார். நாமும் இரண்டாம் திருமுறையில் இந்தள பண்ணில் அமைந்த இந்த திருப்பதிகத்தை நமது ஆசான் பண்ணிசை பேரறிஞர் மயிலை திரு Sargurunathan Othuvar ஐயா அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள்.
திருச்சிற்றம்பலம். ஏடுமலி கொன்றை அற இந்து இளவன்னி மாடவல செஞ்சடையம் மைந்த நீடம் என்பர் கோடுமலி ஞாழல் கூர வேறு சூர புன்னை நாடுமலி வாசமது வீசிய நள்ளாறே. ஏ ஆடலறவார் சடையன் ஆயிழை தன்னோடும் நாடுமலி வெய்திட இருந்தவன் நள்ளாற்றை மாடமலி காழி வளர் பந்தனது செஞ்சொல் பாடலுடையாரை அடையா பழிகள் நோயே. ஏ.